அருட் தந்தையர்களே தயாராகுங்கள். அண்ணாமலைக்கு ஆதரவாக கிறிஸ்தவ பெரியவர் போட்ட வீடியோ அதிரும் களம். பாப்பிரெட்டிப்பட்டியில் உள்ள கிறிஸ்துவ ஆலயத்திற்குள் annamalai செல்வதை சில நபர்கள் தடுத்த சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் அண்ணாமலைக்கு ஆதரவாக கிறிஸ்தவ பெரியவர் போட்ட வீடியோ தற்போது பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. அண்ணாமலையின் பக்தியை நான் அறிந்தவரை கூறுகிறேன். அவர் நினைத்தால் வானம் பிளந்து கொண்டு அவருக்கு ஆசி கிடைக்கும். எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய நபர் annamalai. அவருக்கு ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததை வன்மையாக கண்டிக்கிறேன். நமது கிறிஸ்துவ அருள் தந்தையர்களும் பெரியவர்களும் இதுபோன்று இனி ஒரு சம்பவம் நடக்காத வகையில் நடவடிக்கை எடுப்பதுடன் அண்ணாமலையை தடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆணித்தனமாக கிறிஸ்தவ பெரியவர் தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். annamalaichurch செல்வதை தடுத்தால் அவருக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் திரும்புவார்கள் என சிலர் கணக்கு போட்ட நிலையில் தற்போது அந்த கணக்கு தலைகீழாக மாறி அண்ணாமலைக்கு ஆதரவாக பலரும் கருத்து தெரிவிக்க தொடங்கியிருப்பது தமிழக அரசியலில் புது மாற்றத்தை உண்டாக்கியிருக்கிறது.
நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கங்களை கூறிக்கொண்டு, நேற்று பாப்பிரெட்டிப்பட்டி என்கின்ற இடத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு சென்ற annamalai அவர்கள் அந்த வழியில் இருந்த ஒரு கிறிஸ்தவ கத்தோலிக்க தேவாலயத்தில் நமது மாதா சொரூபத்திற்கு மாலை அணிவிக்க ஆசைப்பட்டு சென்றிருக்கிறார்கள். அப்போது அங்கே இருந்த திமுக குண்டர்கள் அவர்களை தடுத்ததை வீடியோ மூலமாக பார்த்தோம். இது எவ்வளவு ஒரு பெரிய கொடூர செயல். அந்த தாய் யார் வந்தாலும் அரவணைக்கின்ற ஆதரிக்கின்ற கடவுளின் தாய். இப்போ annamalai அவர்களை பொறுத்த மட்டில் அவர் ஒரு வேண்டுதல் வைத்தார் என்றால் இந்த பிரபஞ்ச சக்தி முழுவதும் நான் அவருடைய இறை நம்பிக்கையையும் அவருடைய இறை பக்தியையும் இறை மீது கொண்டுள்ள அவருடைய பயத்தையும் ஓரளவு அறிந்தவன் என்பதால் சொல்லுகிறேன். அவர் ஒரு வேண்டுதல் வைத்தால் இந்த பிரபஞ்ச சக்தி அத்தனையும் முழுமையும் வானத்தில் வானம் பிளந்து கொண்டு அவர் மீது வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட நபர் நமது கத்தோலிக்க ஆலயங்களுக்கோ அல்லது கிறிஸ்தவ ஆலயங்களுக்கோ வரவேண்டிய கட்டாயம் இல்லை அவருக்கு. இருந்தால் கூட ஒரு நல்லிணக்க ஒரு ஒற்றுமை முயற்சியாக அவர் வர வருகின்ற வழிகளில் தான் யாருக்கும் எதிரானவன் இல்லை என்பதை வெளிப்படையாக தெரியப்படுத்துவதற்காக அங்கே மாலைபட சென்றிருக்கிறார். அந்த இடத்தில் இந்த திமுக குண்டர்கள் அவரை தடுத்து அவருக்கு பிரச்சனைகளை உருவாக்கிறார்கள்.
கடந்த வாரம் பார்த்தோம், திருவண்ணாமலையில் அங்கு இருந்த காவல் அதிகாரியை ஒரு திமுக குண்டன் அடித்ததை. அதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக விருகம்பாக்கத்தில் அந்த காவலுக்கு நின்ற பெண் காவலர்களை அவர்கள் சீண்டியதையும் பார்த்தோம். இப்படி காவல்காரர்களுக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லை. மொத்தமாக சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது. நமது கத்தோலிக்க ஆயர்களும் சரி, பேராயர்களும் சரி, நமது மதத்தில் மேற்கொண்டு இதுபோன்று எங்கேயும் எந்த சம்பவமும் நடைபெறாமல் இருக்க இப்போது அங்கே பிரச்சனை செய்த அந்த நபர்களை சட்டத்தின் முன் சட்டத்தின் மூலமாக அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று ஆயர் பெருமக்களையும் அருட்தந்தையர்களையும் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.